கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தொண்டர்கள் சூழ்ந்து நிற்க மலர்கள் தூவி செந்தில் பாலாஜிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு புழல் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார் senthil balaji. senthil balaji release ஆனதை திமுகவினர் திருவிழா போல கொண்டாடி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியை நிபந்தனை ஜாமீனில் விடுதலை செய்து இன்று காலை உத்தரவிட்டிருந்தார்கள். 25 பக்க ஜாமீன் உத்தரவின் நகல் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஜாமீன் உத்தரவாதங்களை தாக்கல் செய்வதில் குழப்பம் இருப்பதாக சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் கூறியிருந்தார். இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில சிறிது நேரம், அதாவது இன்று மாலை விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அமலாக்கத்துறை சார்பிலும் வழக்கறிஞர்கள் ஆஜராக வேண்டும் என நீதிபதி கார்த்திகேயன் கூறியிருந்தார். இதன் பிறகுதான் ஆஜரான அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுதலை செய்ய ஆட்சேபனை இல்லை என தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஜாமீன் உத்தரவாதம் வழங்கக்கூடிய நபர்களின் வயதும் ஆவணங்களில் அவர்கள் தெரிவித்த தகவலும் முரணாக இருந்ததால் நீதிபதி கார்த்திகேயன் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக விளக்கமும் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு உத்தரவாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. செந்தில் பாலாஜியின் பாஸ்போர்ட் சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகுதான் செந்தில் பாலாஜியை விடுதலை செய்ய சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தார்கள். இதன் காரணமாக 471 நாட்களுக்கு பிறகு இன்று குறிப்பா 7:15 மணி அளவுல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையாகி இருக்கிறார். அவருக்கு புழல் சிறை வாசல்ல திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் குவிந்த காரணத்தினால புழல் சிறையை சுற்றிலுமே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மேலதாளம் இசைத்தும் திமுகவினர் செந்தில் பாலாஜிக்கு வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்தார். என் மீது அன்பும் நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்த கழக தலைவர் முதலமைச்சருக்கு வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மீது போடப்பட்ட இந்த பொய் வழக்குல இருந்து சட்ட போராட்டம் நடத்தி மீண்டு வருவேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றம் என்னென்ன நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ 25 லட்சம் ரூபாய் இரு நபர் உத்தரவாதம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை அலுவலகத்துல செந்தில் பாலாஜி ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். அனைத்து குற்றவியல் விசாரணைக்கும் செந்தில் பாலாஜி ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும் சாட்சிகளை கலைக்க கூடாது எனவும் நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள்.